இந்த சாராயம் வித்து பணம் பண்ணுகிற பொறுக்கிகள், படுபாவிகளா, உயிரை குடித்தாடா பணம் பண்ணுவீங்க?
பாஸ், அவங்க உங்களை கலாய்க்கிறது எனக்கு கோபமா வருது பாஸ்.
அது சிரிச்சின்னு தான் சொல்லுவியா?
பணத்துக்கு எத்தனையோ தொழில் இருக்கு. சோறு போட்டு பணம் பண்ணலாம், மருந்து வித்து பணம் பண்ணலாம், கல்வியை விற்று கூட பரவாயில்ல, உயிர் கொல்லும் சாராயம் விற்றா பணம் செய்வீர்கள்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எங்கிட்ட ஒருத்தர் வந்தாரு, சாமி நான் விக்கலன்னா யாராவது செஞ்சு விற்க போறான், அதுக்கு நானே வித்துறலாம் தான். அடப்பாவி, இப்படித்தானடா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு பியர் பிரஷரை கிரியேட் பண்றீங்க. பல பேருடைய அறியாமை சேர்ந்து உருவாக்கப்படுற பியர் பிரஷர் ஸ்பேஸுக்கு நரகம்னு பேரு.
அடடே அடடே, நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
எங்க நாட்டுல இருந்து சில வியாபாரிங்க உற்சாக பானம் விற்க இங்க வராங்க, அனுமதி வேணும்.
அது என்ன சோமபானமா நாட்டு சரக்கா?
உற்சாக பானம் தான்.
ஓ, உற்சாக பானம்.
எஸ்,
இதுதான் அந்த பானம் தயாரிக்கும் முறையோ?
எஸ் மன்னா, இந்த பானத்தை பெரியவர் முதல் சிறியவர் வரை யார் வேண்டுமானாலும் குடிக்கலாம்.
உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட மாட்டார்களா?
மங்கினி பாண்டியரே, மங்கினித்தனமாக பேசாதீரையா. உள்ளூர் பாதிப்பு முக்கியமா, இனாமாக பணம் கிடைப்பது முக்கியம்?
அவசரப்பட்டு விட்டேன். இனாம் தான் நம் அரசின் உயிர் மூச்சு.
அது நீங்கள் ஆரம்பிங்க.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 50 தொட்டிருக்கிறது. நேற்று இரவு வரை 43 இருந்த இந்த பலி எண்ணிக்கை தற்பொழுது 50 இருக்கிறது.
காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இது கையாலாகாத திமுகவுடைய அப்பட்டமான நிர்வாக தோல்வியை தான் நான் பார்க்கிறேன்.
இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கெட்டவனுங்க. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
கடந்த ஓராண்டுக்கு முன்பு மரக்காணத்தில் இதே போல ஒரு விபத்து நடந்தது. அப்பொழுது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா stalin சொன்னாரு, இனிமேல் யாராவது கள்ளச்சாராயம் காய்ச்சினா இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன், நான் சர்வாதிகாரியா மாறிடுவேன் நான் அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த இரும்பு கரம் துருப்பிடிச்சு போச்சா? இப்போதும் அதே டயலாக் அந்த எழுதி கொடுத்தவன் தான் திருப்பி இப்போ எழுதி கொடுத்துருப்பான் போல இருக்கு. இப்போது நேற்றும் அறிக்கை அதே இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், நான் பேரதிர்ச்சி ஆயிட்டேன், நான் வேதனைக்கு உள்ளாயிட்டேன், நான் ஃப்ரீஸ் ஆயிட்டேன், என் தூக்கம் போயிருச்சு, தூக்கம் மாத்திரை போட்டு தூங்க வேண்டியதான், தூக்கம் போயிருச்சுன்னா.
வேதனைக்குள்ளாயிருக்கேன்,
ஒட்டுமொத்தமான சட்டம் ஒழுங்கு காவல்துறை உங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் கள்ளக்குறிச்சியில கருணாபுரம் பக்கத்துல சாராயம் வித்தாங்கன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட அத்தனை பெண்களும் சொல்லி காவல்துறை லஞ்சம் வாங்கிக்கிட்டு நாங்க புகார் கொடுத்த பொழுது தடுக்கல. இப்ப மூஞ்ச கொண்டு எங்க கொண்டு வைக்க போறீங்க?
கண்ணுக்குட்டிங்கிற அந்த நபர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர். அதுக்கு பின்னணியில யார் இருந்தான்னு விசாரித்து பார்த்தா வசந்தம் கார்த்திகேயன் அப்படிங்கிற திமுகவுடைய தெற்கு மாவட்ட செயலாளர். நான் உதயசூரியனும் வசந்தம் கார்த்திகேயன் நேரடியாக போயிட்டு ஊரலை போட்டு பட்டையை போட்டு சர்க்கரையை போட்டு காய்ச்சறாங்கன்னு சொல்ல வரல, இவங்க பாக்கெட்டை போட்டு விற்கிறாங்கன்னு சொல்ல வரல.
நக்கல்யா அவனுக்கு.
மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாரு அப்படின்னா சரவண்குமார், இது வந்து கள்ளச்சாராயத்தில் ஏற்பட்ட மரணம் கிடையாது, தவறான செய்தியை பரப்பாதீங்க, அவதூறு பரப்பாதீங்க, வதந்தி பரப்பாதீங்க, வயிற்று வலியால் தான் ஏற்பட்டு மரணம் நிகழ்ந்திருக்கிறது.
கலாச்சாரம் சொல்லாதீங்கன்றாரு.
அதுல நான் இறந்த 3 பேர்ல ஒருத்தருக்கு சாராயம் குடிக்கிற பழக்கமே கிடையாதுன்றாரு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரவணகுமார் சொன்ன செய்தியை கேட்டுட்டு மாவட்ட ஆட்சியரே சொல்லிட்டாரு, கலெக்டரே சொல்லிட்டாரு, சாராயத்துல மரணம் சாராயத்தை குடுறான்னு சொல்லி பல பேர் குடிச்சிருக்காங்க. அதுலதான் கவுண்டர் கூடுது. இந்த உயிர் பலி நிகழ்ந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த மாவட்ட ஆட்சியர், கண்காணிப்பாளர், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான். இப்படித்தான் வர்றவங்க எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
உங்க பேச்சை கேட்டுட்டு ஒருத்தன் சாகுறான். எப்படி கருணாநிதி வந்து போற நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பதுங்குக்குள்ள இருந்த தமிழர்கள் வெளியே வந்து அந்த 15,000 பேர் செத்து போனாங்களோ, அதுக்கு சற்றும் குறைவு இல்லாதது இப்போ இது இந்த மாவட்ட ஆட்சியரும் கண்காணிப்பாளரும் இந்த எம்எல்ஏவும் செஞ்ச தவறு. ஏன்னா அந்த வகைரா தானே பொய் சொல்லியே ஏமாத்தின 10 லட்சம் யாரு கூட 10 லட்சம் கேட்டது? மக்கள் யாராவது 10 லட்சம் கேட்டானா? எத்தனை ஊடகங்கள் இருக்கு. 10 லட்சம் வேண்டாம், டாஸ்மாக் இழுத்து மூடு, சாராய கடையை மூடுனா மக்கள் கொதிக்கிறான். உடனடியாக நீங்க 10 லட்சத்தை அறிவிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
இப்போ வந்து நாங்கள் வந்து மதுவிலக்கு கொள்கைகளை வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்க முத்துச்சாமி கூட பேசிட்டு இருக்கோம். எந்த முத்துச்சாமி கூட? காலையில் 7 மணிக்கு குடிக்கிறவனை குடிகாரனாவே பார்க்கக்கூடாது, டெட்ரா பேக்கை கொண்டு வரணும், மினி கோட்டர் கொண்டு வரணும், ஒரு கோட்டரை போட்டால் தான் அவன் வந்து வேலையே நடக்குதுன்னு சொல்லி குடிகாரனை ஆதரிக்கக்கூடிய அந்த குடியை ஊக்குவிக்கக்கூடிய முத்துசாமியை கொண்டு வச்சுக்கிட்டு அவரை மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சராக போட்டுக்கிட்டு
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்பட்டு
அவருக்கு நீங்க வந்து இவர் வந்து மதுவிலக்கு கொள்கையில மாற்றம் என்ன மாற்றம்? அவங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்களே, எப்படி டாஸ்மாக்ல என்ன சொல்லலாம், டேய் இப்போ ராஸ்கல், நான் உனக்கு வந்து அருமையான கடையை திறந்து வச்சுக்கிறேன், நல்ல சாராயம் வச்சுக்கிட்டு கோட்டர் பேர்னு வீரங்கிற ஒரு அருமையான கோட்டரை அறிமுகப்படுத்திக்கிறேன், நல்ல சாராயத்தை காய்ச்சி கொடுத்துறேன், உனக்கு வந்து எஸ்என்ஜே என் பையனை போட்டு உதவி வச்சு விளம்பரப்படுத்துறேன், உனக்கு வந்து கள்ளச்சாராயம் கேட்குதோ ராஸ்கல் பிளாட்டி ராஸ்கல் அப்படிங்கிற மாதிரி பண்ண போறீங்களா?
நீங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
2015 மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூர்ண மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு சொல்லி.
2024 udhayanidhi stalin சொல்றாரு, நாங்க அப்படி சொன்னோமே ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு மக்கள்கிட்ட பரப்புரையிலே கேட்டாரு அவரு.
டேய் அதேறா.
கொஞ்சம் இரு. ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும். கொஞ்சம்.
கச்சத்தீவை மீட்பீங்கன்னு சொல்லி ஓட்டு போட்டோம், மீட்டிங்களா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
காவிரியை மீட்போம்னு சொல்லி ஓட்டு போட்டோம், மீட்டீங்களா?
இல்லைங்க. இல்ல.
இல்லை முல்லை பெரியாரில் வந்து எங்களுக்கான சம பங்கு நீரை வாங்கி கொடுப்பேன்னு சொன்னீங்க, ஓட்டு போட்டோம், மீட்டிங்களா?
இல்லைங்க. இல்ல. இல்ல.
சரி, நீட் தேர்வை நீக்கிறேன்னு சொன்னீங்க, நாங்கள் ஓட்டு போட்டோம், நீட் தேர்வை நீக்கிட்டீங்களா?
இல்லைங்க. இல்ல.
அதெல்லாம் சொல்லி அதுக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்கோம்ல, அப்பெல்லாம் ஜெயிக்க வச்சிருக்கோம்ல. நீங்க சொன்னதெல்லாம் நம்பி ஓட்டு போட்டிருக்கோமே, அப்பெல்லாம் ஜெயிலையே.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது.
தமிழ்நாடே கெட்டு குட்டிச்சவரா போய் கிடக்குது. இதுல நீங்க வந்து என்ன நீங்க சீர்திருத்தம் பண்ணிட்டீங்க? என்ன போதைப் பொருள்? உங்களுக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. இப்பதான் உங்களுக்கு தெரியுமா? தூங்கி முழிச்சிங்களா? இல்லை கோமால இருந்தீங்களா? கோமா ஸ்டேஜில் இருந்தீங்களா?
என்ன யோசிக்கிற? இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
எங்களுக்கு வந்து சொந்த புத்தி தேவையில்லை, அண்ணா கொடுத்த புத்தி போதும், பெரியார் கொடுத்த புத்தி போதும், கலைஞர் கொடுத்த புத்தி போதும். நாங்கள் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு திராவிட மாடல் ஆட்சி ஆகாத வகையில் இந்தியாவை காக்க stalin குரல். இந்தியாவை கூரை ஏறி கோழி பிடிக்க முடியல, வானை ஏறி வைகுண்டம் போற மாதிரி இந்தியாவை காக்க stalin குரல்னு சொன்னவங்க இப்போ ஒரு நபர் ஆணையம் போட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி வந்துதான் இவருக்கு அறிவுரை சொல்லணுமா? அப்போ உங்களுக்குன்னு ஒரு அறிவு இல்லை.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த பகுதி ஏற்காடு, சேலம் அதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு மாதமும் மதுவிலக்கு தடுப்பு பிரிவு காவல்துறை போயிட்டு ஒரு பேரலை உடைக்கிற மாதிரி, பானையை உடைக்கிற மாதிரி, இந்த வடிவேலு உள்ள புகுந்து ஒரு படத்தில் வந்து டேய் வந்துட்டா அப்படின்னு சொல்லி உள்ள போய் வந்து அடி அடிப்பா, அது மாதிரி அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க.
ஆமா, திமுகவினுடைய அனுதாபிகளாக அறியப்படுபவர்களே கொழுப்படுத்து போய் குடிக்கிறான். அவன் வந்து ஒரு குடிகார பைய, அவன் நாங்கள் வந்து இந்த மாதிரி டாஸ்மாக் மதுக்கடையில் தமிழ்நாடு அரசு திறந்து வச்சிருக்குது, ஆனால் அவன் கொழுப்பெடுத்து போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறான் அப்படிங்கிறதுக்காகலாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டுலாம் வராதீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அணுகுமுறையை நீங்கள் எப்படி மதிப்பீடு செய்றீங்க?
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க அதை தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
இப்போ போட்டாங்களே பாட்டு, எனக்கு அதான் அவங்கெல்லாம் நான் கொலவெறியாக தேடிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, ஊருக்கு ஊரு டாஸ்மாக்கு தள்ளாடுது தமிழகம்னு
நாடுது தமிழகம் ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயஸ் தோட்டத்தில், இப்போ ஊத்தி கொடுத்த உத்தமனுக்கு எங்க கொண்டாட்டம்?
போயஸ்ல உல்லாசம்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
மூடு டாஸ்மாக மூடு, நீ மூடு ஓட்டு போட்டு மூடுவான்னு காத்திருப்பது வீணு, மூடு டாஸ்மாக மூடு, என்ன ஆட்டம். அப்ப அந்த அந்த வாயெல்லாம் எங்க போச்சு? இப்ப பாட்டு இப்ப போடுங்க பாட்டை. இப்ப அன்னைக்கு போட்டது மட்டும் சாராய கடை, இன்னைக்கு சாராய கடை இல்லையா? அந்த டாஸ்மாக்ல இருந்து மட்டும் தான் சாராயம், இந்த கள்ளச்சாராயம் சாராயம் இல்லையா? இந்த டாஸ்மாக்ல சாராயம் இல்லையா? அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த ஒரு தலைவர் தான் சொன்னாரு, தமிழ்நாட்டில் வந்து டாஸ்மாக் கடையை மூடிட்டா புதுச்சேரிக்கு போயிடுவான், அதனால தான் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
கிரிஞ்சுங்க.
கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
சரி, தாய்லாந்துக்கு போகிறான், மும்பைக்கு போகிறான், இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் போகிறான். தமிழ்நாடு வீதிக்கு வீதி திறந்துறேன். இன்றைக்கும் வந்து பான் வீடியோக்கள் பார்க்குறான். சரி, அவன் பான் வீடியோ பார்த்து கெட்டு போகிறான். பட்டாயாவுக்கு போகிறான். பட்டாயாவுக்கு போய் வருமானத்தை கொடுக்குறதா நாமே திறந்துருவோம். போடுங்க, அறிவாலயத்துக்கு பக்கத்துலேயே போடுங்க, கடையை போடுங்களேன், போட்டுருவீங்களா?
கடையில் இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.